இது நாலு வருஷமே சொல்லிட்டு இருக்கிறாங்க நாலாண்டு கால நாலாண்டு காலம் தினமும் பத்திரிகை தான் வருது டிவியில தானே இருக்கிறீங்க இதே தானே பேசிக்கிட்டே இருக்காரு

அது சந்திச்சிருக்குறாங்க ஏன்னா நான் கேள்விப்பட்டேன் ஆனால் நாங்கள் பார்க்கல பார்க்கல மூணு பேரும் சந்திச்சிருக்குறாங்க அது ஏற்கனவே போடுற திட்டம் தானே இன்னைக்கு என்னத்தே போட்டாங்க அண்ணா திமுகவில் இருக்குன்ற பொழுது குனிபறிச்ச காரணத்தில்தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துவிட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தொண்ணில் ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இவர் ரெண்டு நாளைக்கு மீந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்கார் இவரே ஒருங்கிணைக்கின்றாரு நான் உண்மையான அணைத்தீந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு முந்தி சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்குறோம்னு சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்

துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணிபுரளாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் அது ஒண்ணு இல்ல வீணா போனது அதை பத்தி பேசி என்ன பிரச்சனை வேஸ்ட் பேசுறதே வேஸ்ட்

பத்தாண்டு காலம் பிரதான எதிர்க்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும்போது போதே நாங்க அப்படி இல்ல பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இடங்கள் அண்ணா திமுக வெற்றி பெற்று இருக்குது அப்படி இருக்கும் போது வேணுமென்னு திட்டமிட்டு ஒரு செய்தி நீங்க பரப்பிட்டு அதுதான் ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று எங்க வந்தது எத்தனை தேர்தல தோல்வி விட்டுறாங்க அதை பத்தி ஏதாவது ஊடக ஏதாவது விவாதிக்கிறீங்களா பத்திரிகை ஏதாவது போடுறீங்களா ஆளுங்கட்சியா இருக்கும்போது அண்ணா அதிமுக விமர்சனம்

மாண்பு அம்மாவை தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிவிட்டோம் நான் ஜெயித்தேன் அப்போ அண்ணா திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதில் ஆயிரத்தி இருபது வருடல தோற்றம் ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற காரணத்தினால்தான் அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது என்ற எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க பயிர் செலுத்தி வர அதில் கிட்ட கலைகளை எடுக்க வேண்டும் கலைகள் எடுக்கப்பட்டது பயிர் செலுத்தி வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அண்ணா திமுக அடுத்த ஆட்சி அமைச்சர் சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேக்குதா சார் அதெல்லாம் அதெல்லாம் உட்கட்சி அதெல்லாம் வரும் எந்த நேரத்துல எப்படி அது வரும் எந்த கேள்வியோ அதை கேள்வி இப்படி நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும் சார் இறந்தவர்களே இருக்கிறாங்க என்னுடைய என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் ஐயாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல இறந்தவர் எடுக்கவே இல்லை பல ஆண்டுகளாக நாங்கள் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் யாரும் எடுக்கவே இல்லை பாருங்க இப்போ பத்தாயிரம் கரூர்ல நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டு முறையா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்திய தேர்தல் எதுவுமே நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடு விட பத்தாயிரம் அதே மாதிரி ஆர்கே நகர்ல முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கிருக்கிறோம் இப்போ டி நகர்ல நம்முடைய தலைமை நீதிபதிகிட்டு வரும்போது தேர்தல் ஆண்டு கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் சோதித்து யாராலாம் இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியலில் நாங்கள் நீக்க உறுதிமொழி கொடுத்துருக்காங்க இப்படி எல்லா தொகுதியிலையுமே இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற

வழக்கில் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற சொல்லி இருக்கணும் இது தவறான கருத்து நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பத்தி தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது எண்ணங்கள்லாம் பட்டியல் போட்டு நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய பிஎல்ஏ டூ நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியல அந்தந்த மாவட்ட ஆட்சியிடம் கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இவர்கள் வீடு சென்று ஆய்வு செய்கின்றார்கள் அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல

யார் இருந்தாங்களும் தாளமாக கண்டுபிடிக்கலாமே இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது என்ன ஒரு ஆயிரம் ரூபாட்டு ஆயிரத்தி ஐநூறு ரோட்டு இருக்குது இப்போ தேர்தல் நடக்கும்போது சிலிப்பு கொடுக்க போகிறாங்க மூணு நாள் சிலிப்பு கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காள பார்த்து அப்போ எஸ்ஐஆரில் கிட்ட நீ ஒரு பத்து நாள் எடுத்துக்கங்க நேரடியாக போங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள் இதை உண்மையான வாக்காளர் பட்டியெலாம் தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேண்டும் திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க அந்த கூட்டணி கட்சி போடுது என்ன இருக்குது எடுத்துக்கிறோம் உண்மையான அரசாங்கமா இருந்தா நேர்மையான அரசாங்கமா இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் வந்து வழக்கு பதிவு செய்யணும் ஆனா இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க என்ன வழக்கு டெண்டர் கேன்சல் ஆயிட்டு அந்த நிதியும் கேன்சல் ஆயிட்டு அதுல நானூறு கோடி கூடாது எப்படி வழக்கு டெண்டர் கேன்சல்டு உடல் வங்கி டெண்டர் அந்த உடல் வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க ஆக முதல் டெண்டர் விட்டாங்க பாத்தீங்களா அதுல நானூறு கோடி ஊழல் இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துல நேர்மை பார்க்க முடியுமா ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் இன்றைக்கு ஈடி வந்து நேர்மையாக தான் கேட்டுருக்காங்க இப்படி இப்படி என்னென்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிகை செய்தி தான் ஊடகத்திலையும் பத்திரிகை வந்து செய்தி வச்சு நான் சொல்றேன் ஆக வலைதளையில் வந்து செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் ஈடி ரெய்டு பண்ணி மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது முறைகே நடைபெற தெரியுது இதை மாதிரி வழக்கு தொடர்ந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்புறம் அரசாங்கம் என்ன நடவடிக்கைன்னு பொறுத்திருக்கு மாநகராட்சியிலையும் பெரிய ஊழல் நடந்து ஆமாம் இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது அங்கேயே நாலரை கோடி ஊழல் நடந்தது அதிகாரி தான் ஹர்ஸ்பெக்டிவில் வச்சிருக்கிறாங்க ஆக இன்றைக்கு திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாதிரி இதெல்லாம் இதையெல்லாம் பங்குபடிக்கிறதுல ஊழல் நடந்த செலாம் அங்கே ராஜினாமா பண்ணாங்க மேயரில் மாத்துனாங்க ஆக அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற தான் எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதையெல்லாம் கண்டுபிடித்து

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போவதில் அப்பழுவும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாற்றி ஒன்று தான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நான் தேமுக்தான் கூட்டணி இப்படி அனைத்தினி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தால்தான் அமைச்சோம் வந்தாலும் அமைச்சோம் இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டு கூட்டிக்கிட்டு ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய நிழல்வா அவர்களும் செல்ல முடியும் கூட்டணியினுடைய கொள்கை அடிப்படையாக செயல்படுத்த முடியும் அதை அந்த கட்சி செயல்படுத்த முடியாது எந்த கருத்தையும் சொல்ல முடியாது இப்போ திமுகவில் திமுக தலைமையில் இந்த கூட்டணி கட்சி எல்லாம் வாய் திறந்துருக்குதா டெல்டா மாவட்டத்தில் இவ்வளோ நெல் பாதிப்போட்டாக இருக்குது அதில் ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா முடியாது ஏன்னா கூட்டணியில் அந்த வச்சுட்டாங்க தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது இப்படி சொன்னா வாக்கு பாய்ச்சிடும் அதனால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்வு வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்பு கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமா நடக்கும் இப்போ சொல்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும் அண்ணா திமுக தனி பெரும் ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம் அதாவது நாங்களாம் நீங்கள் தான் தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க இது ஊடக நம்புகளை பத்திரிக்கை இந்த நேரத்தில் கேட்குறேன் அடுத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் கழகம் தாவேக்காவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்களில் அதோட ஒரு இடத்துல இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னுடைய தாவேக்கா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு வாரமாக இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தோம் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிட்டோன்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கொடிதான் தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சு வேறு கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சிகளாக இருக்கிறாங்க

ஒரு மனிதாபிமானம் வேண்டாம் ஒரு ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்க கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க அப்ப இதுல என்ன தவறு சுண்டலை பத்தி தான் சொன்னேன் அங்க வந்து கொடி கொடியாட்டி தொண்டது அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுக்கோன்னு சொன்னேன் இதுல என்ன தவறு இருக்குது யாரு எதுக்கு உழவைக்கிறதுக்கா ஏற்கனவே நாங்க பண்றது ரொம்ப பத்தலையா இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம் ரைட் அனைத்து கூட பத்திரிகை நன்றி வணக்கம் Thank <laughs> you.